சென்னை நாயக்கங்கள்ல அவங்களுக்குள்ளவே சண்டை. இந்த ஒரு வருஷமா மந்த்ரா கிட்ட மோதிட்டு இருந்தாங்க. இப்ப மந்த்ரா கொஞ்சம் அப்படி இப்படி ஆனதுனால அவங்களுக்குள்ளவே சண்டை, மங்க மாள்றாங்க.
என்ன மாதிரியான பிரச்சனைகள் மேம்?
என்ன மாதிரியானாக்கா ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டு போறது. இப்போ நடந்தது ரீசெண்டா பெரியமேட்ல அன்பு நாயக்குக்கும் அவங்கள சம்பந்தப்பட்ட அவங்க பொண்ணு சல்மாக்கும் சண்டை. அந்த சண்டை எதுக்காகன்னு பார்த்தா மாசமான ஏதோ பணம் கொடுக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, மாசம் இவ்வளவு கொடுக்கணும் அவ்வளவு கொடுக்கணும்னு. ஏதோ பணம் கொடுக்கணும், அதை கொடுக்கல. மந்த்ராக்கு வந்து எஜிடா பன் தெரியுமா? எஜிடா ஃபன்னோ எஜிடா ஃபானோ இல்ல பான் பராக்கோ எனக்கு தெரியல. எஜிடா ஃபன் தெரியுமா? அவளுக்கு அதெல்லாம் தெரியாது. எஜிடா பன்ல இருக்கிற எங்களுக்கு தான் எல்லா கதையுமே தெரியும்.
என்ன மேம் அப்படின்னா?
இப்ப வரைக்குமே இதுக்கு ஒரு முடிவு இல்லை. இது காரணம் பாத்தீங்கன்னா பெங்களூரு பெங்களூர்ல இருக்கக்கூடிய அந்த முன்னாஜி வந்துதான் இதுக்கு ஒரு நியாயம் சொல்லணும். அவங்களுக்கு டைம் இல்லை. அவங்க பாவம் அங்க என்ன வீடு கட்டுக்கிறாங்களோ, பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்காங்களோ, என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ யாருக்கு தெரியும். அந்த முன்னாஜி ஜமாத்துல இருக்கிற இந்த இருபத்தி ஒரு பேருமே அவங்களுக்கு அசிஸ்டண்டா இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு பேருமே மொத்தம் நாற்பத்தி ரெண்டு பேரும் நல்ல இந்த எஜ்ரா ஃபன்ல வந்து எஜ்ரா பானில வந்து எஜ்ரா தண்ணியில வந்து ஊர்னவங்க தானே நீங்க எல்லாருமே. அப்போ உங்களுக்கு தெரியாதா? தெரியாதா? மந்த்ராக தான் தெரியல, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குமே. போன் ஊதிட்டா பூ தான். அப்ப எட்டு மாசத்துக்கு முன்னாடி உங்க மாலைக்கு முன்னிஜி வந்து போன் ஊதிட்டாங்களே, நான் என்ன வச்சது பூ.
இன்னிலேருந்து நான் நாயக் கிடையாது, என் என்ன ஃபூ, நான் வந்து இன்னிலேருந்து மாலை கிடையாது, என் மாலைக்கு ஃபூ, புரியுதா? எவனா மாலை கைட்டோம், எவனா இதாயிட்டோமா என்ன, வேறு யாருன்னா வந்து எனக்கு கேட்டாங்கன்னா எல்லாம் கணக்கும் நான் காட்டுவேன், எல்லாம் கதையை நான் பேசுவேன், புரியுதா? ஏன் என் மேலே என்னத்துக்குடா உங்களுக்கு குனுசு? ஏன்டா நல்லது செய்ததுக்கா? ஊர் விட்டு ஊர் பத்து டைம் வந்து நூறு டைம் வந்து ஐம்பது வந்து வந்து நல்லது செய்ததுக்கு இது மாதிரி எனக்கு சொல்கிறீங்களா? அந்த பிள்ளைங்களை சேர்த்து விடுங்கன்னு தான் நான் சொன்னேன். என்ன இவனுங்க டோக்கலாங்களோட அந்த ம மந்த்ரா அந்த மலைக்கா எவ்வளோ நல்லவங்கன்னு நினைக்கிறேன் நான். ஆ என்னடா நினச்சிருக்கிறீங்க நீங்கள்? நீங்கள்லாம் ஒரு என்ன வாங்கினம்மா நாயக்குங்கடாடா லங்கடா வேலை செய்துக்கிறீங்க. எவனா போய் மந்த்ரா கிட்ட சொன்னவன்?
அவன் என்ன இப்படி பேச எனக்கு கோவம் வந்துச்சு, நான் கத்தி ஏதோ குத்திட்டேன், நான் கோவத்துல குத்திட்டேன் சார், என்ன மன்னிச்சிருங்க ஐயான்னா நீதிபதி ஐயோ சரி இவங்க கோவத்துல பண்ணிட்டாங்க, இவங்களை விடுதலை பண்ண சொல்றாங்களா? கல்நாயக்கங்களை பத்தி நம்ம பேசணும், அது அவங்களோட முகத்திரைகளையும் நம்ம கிழிக்கணும். அப்பதான் வந்து அவங்க வந்து திருந்துவாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வெளிச்சம் அறக்கட்டளையின் நிறுவனர் திருநங்கை போராளி திருநங்கை மந்த்ரா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கமா. YouTamil நேயர்கள் அனைவருக்குமே ஆஹ் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்க மேடம்.
திருநங்கைகள் ஜமாத்துல நடக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள், முரண்பாடுகள் குறித்து நீங்க நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல பேசிட்டே இருக்கீங்க. அந்த விஷயம் இப்போ சமீபத்துல பூதாகரமா வெடிச்சதாகவும் நிறைய பிரச்சனைகள் வந்து அது காவல்துறை வரைக்கும் போனதாகவும் தகவல்கள் வருது. என்னதான் நடந்துச்சு, அது பின்னணி பின்னணி குறித்து பகிர்ந்துக்கோங்க மேம்.
அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நான் நிறைய விஷயங்கள் வந்து சென்னையோட நாயக்குகளை பத்தியும், ஆஹ் சென்னையோட கல்நாயக்குகளை பத்தியும், சென்னையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய நாயக்கு ஜாம்பவான்களை பத்தியும், ஒரு மாப்பியா கும்பல்களை பத்தி நான் நிறைய விஷயங்கள் வந்து ஆஹ் பர்டிகுலரா சொல்லணும்னா நம்ம YouTamil சேனல்ல நான் நிறைய பேசியிருக்கேன். நிறைய பேர்லாம் எனக்கு கேட்டிருக்காங்க, அந்த சேனல் யாருது உன்னுதாக இருந்தாலும் கூட அப்படிலாம் இல்லாம அந்த யூ தமிழோட ஓனர் வந்து ஒரு நியாயத்துக்காக எனக்கு கொஞ்சம் மீடியா சப்போர்ட் பண்றாரு, என் சைட்ல வந்து கொஞ்சம் நியாயம் இருக்குன்றத அவர் உணர்ந்ததுனால இந்த விஷயத்துல கொஞ்சம் அவரு இன்வால்வ் ஆகிட்டு என்னோட நிகழ்ச்சியை வந்து தொடர்ச்சியா வந்து இது ஒரு முடிவுக்கு வர வரைக்கும் அவர் போட்டிருக்கிறாரு. அதுக்காக YouTamil owner சாருக்கு வந்து நான் மிகவும் நன்றிகளை வந்து தெரிவிச்சிருக்கிறேன். நன்றி சார். அதுக்கப்புறம் வந்து இந்த விஷயங்களை பத்தி பேசணும்னா நம்ம தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கலாம். பட் ஆனா பாக்குற ஆடியன்ஸ்க்கு வந்து போர் அடிச்சிடும், இந்த அம்மா தொடர்ந்து இதையே தான் பேசிட்டு இருக்காங்கன்னு. ஆனா நான் தொடர்ந்து இதையே பேசிட்டு இருக்கேன்னா எனக்குள்ள இருக்கக்கூடிய வலி, வேதனை, அந்த பிரச்சனை இனி வரக்கூடிய அடுத்த திருநங்கைகளுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடாதுன்ற ஒரு ஆதங்கம். அதனாலதான் வந்து நான் இதை வந்து தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கேன். அதாவது பொதுமக்களுக்கு ஒன்னா வந்து இதை பார்க்கறதுக்கு போர் அடிக்கலாம், இல்ல அவங்க ஐயோ இந்த அம்மா பேசினாலே இப்படிதான் நினைக்கலாம். பட் எங்க கம்யூனிட்டி மக்களுக்கு நிறைய பேருக்கு என்னோட பேச்சு வந்து ஒரு ஆறுதலா இருக்குன்றத நான் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது, என்னை தேடி வரும்போது நான் அதெல்லாம் உணர்றேன். அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இன்னும் கூட நிறைய பேசணும், இன்னும் இந்த மாப்பியா கும்பலோட ஆஹ் முகத்திரையை வந்து நம்ம கிழிக்கணும், இந்த முன்னா பண்ணக்கூடிய அநியாயம் அட்டூழியங்களை வந்து நம்ம சமுதாயத்துக்கு கொண்டு வரணும், நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வா இதை வந்து நம்ம செயல்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் தான் எனக்கு இன்னமும் அதிகமாயிட்டு வருது. ஸோ அதுக்காக தான் நான் தொடர்ச்சியா வந்து இது பேசிட்டு இருந்தேன். நடுவில் ஒரு ஒரு மாசம் இப்போ நான் பிரேக்ல இருந்தேன். கொஞ்சம் நானும் என்னோட உடம்பு ஹெல்த்தையும் பார்க்கணும் இல்லம்மா, அதுக்காக கொஞ்சம் ரெஸ்ட்ல இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். இந்த விஷயங்கள் வந்து எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்டீங்க. ஆஹ் ஃபர்ஸ்ட்டை விட பாத்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு சுமூகமா போயிட்டு இருக்கு. சுமூகம்னாக்கா முதல்ல விட இந்த ஒன் இயருக்கு முன்னாடி இருந்த அடாவடிதனம், ரவுடிசம், பணம் பறிக்கிறது, திருநங்கைகளை வந்து கொத்தடிமையா வச்சிருக்கிறது, அவங்கள பாலியல் தொழிலை துரத்துறது, பகல்ல ஏசகம் கேட்கறது, இது எல்லாத்துலயுமே ஒரு சின்ன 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 மாற்றங்கள் தான் வந்திருக்கே கண்டி மிகப்பெரிய மாற்றம்னு சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் இப்ப இருக்கிற நாயக்கு சிஸ்டம்ல ஒரு சில நாயக்குங்களை சம்பந்தப்பட்ட கல் நாயக்குங்க, ரவுடி ரவுடியாக கூடிய இருக்கக்கூடிய அந்த கல் நாயக்குங்க, பர்டிகுலரா பேரை விட்டு கூட சொல்லலாம். ஒரு ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க அந்த கல் நாயக்குங்களை. அந்த பத்து பேரு இன்னமும் கூட இந்த ரவுடிசம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. திருநங்கைகளை கொத்தடிமையா வச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்க கிட்ட நைஸா ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லி அவங்களோட க கட்டுக்குள்ள வர வச்சுட்டு அப்புறம் அதை காட்டி மிரட்டி பணம் பறிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ வரைக்குமே எங்களுக்கு ஃபோன் வந்துருந்தா இருக்கு. நாங்களும் அந்த விஷயங்கள் எல்லாம் கையில எடுத்து ஒவ்வொரு ஏரியா போலீஸ் ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்து இதுக்கு ஒரு முடிவு பார்த்துன்னு வந்துருந்தா இருக்கோம். இன்னும் இவங்க வந்து திருந்தலை. இருபத்தி ஒரு நாயக்கங்கள்ல ஒரு அளவுக்கு கொஞ்சம் அவங்க சாந்தம், இது சாந்தம் சொல்றதை விட ஒரு அளவுக்கு அவங்க ப்ராடு வேலையெல்லாம் குறைச்சிருக்காங்க. பட் இந்த கல் நாயக்கங்களை ஒரு பத்து பேர் வந்துட்டு இன்னமும் அந்த ரவுடிசம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ஒரு அடுத்த கண்டென்ட்டா வந்து இந்த இருபத்தி ஒரு கல்நாயக்கங்களை பத்தி நம்ம பேசணும். அது அவங்களோட முகத்திரைகளையும் நம்ம கிழிக்கணும். அப்பதான் வந்து அவங்க வந்து திருந்துவாங்க. இது வந்து நம்ம யாரையும் பயம் காட்டுறதுக்கோ இல்லை யாரையும் மிரட்டுறதுக்காக வந்து நம்ம இந்த சேனல்ல வந்து பேசல. பட் அவங்களுக்குள்ள ஒரு சில மாற்றங்கள் வரணும். இனி வரக்கூடிய திருநங்கைகளோட வாழ்வாதாரம் வந்து பாதிக்க கூடாது. எல்லாமே நல்ல ஒரு நோக்கத்தோட கௌரவமான ஒரு பொழப்போட எல்லா மக்களுமே வாழணும். ஏன்னா திருநங்கைகளும் வந்துட்டு ஆஹ் வெளி வெளியில இருந்து வந்துடல, எல்லாருமே ஒரு தாய் வயிற்றுல இருந்து தான் வந்திருக்கோம். எல்லாருமே வந்து மனிதர்கள் தான். ஒரு மனிதனை வந்து மனிதனா பார்க்கணுன்றதுக்காக தான் நான் வந்து இதெல்லாம் பேசுறேன். ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் சென்னை நாயக்கங்கள்ல அவங்களுக்குள்ளவே சண்டை. இந்த ஒரு வருஷமா மந்த்ரா கிட்ட மோதிட்டு இருந்தாங்க. இப்ப மந்த்ரா கொஞ்சம் அப்படி இப்படி ஆனதுனால அவங்களுக்குள்ளவே சண்டை, மங்க மாள்றாங்க.
என்ன மாதிரியான பிரச்சனைகள் மேம்?
என்ன மாதிரியானாக்கா ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டு போறது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா பெரியமேட்ல இப்போ ஒரு ஆஹ் அன்பு நாயக்கு இப்போ நடந்தது ரீசெண்டா பெரியமேட்ல அன்பு நாயக்குக்கோ அவங்கள சம்மந்தப்பட்ட அவங்க பொண்ணு சல்மாக்கும் சண்டை. அந்த சண்டை எதுக்காகன்னு பார்த்தா மாசமான ஏதோ பணம் கொடுக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, மாசம் இவ்வளவு கொடுக்கணும் அவ்வளவு கொடுக்கணும்னு ஏதோ பணம் கொடுக்கணும். அதை கொடுக்கல. கொடுக்காததுனால அன்பு நாயக்கு என்ன பண்ணியிருக்காங்க, எனக்கு பணம் கொடுக்கலன்னா நீங்க வந்து கடை வாசலுக்கெல்லாம் போகக்கூடாது, நீங்க போனா நான் விடமாட்டேன், நான் வந்து உங்களை பிடிச்சி கொடுப்பேன், நான் வந்து உங்களை அடிப்பேன்ற மாதிரி அன்பு நாயக்கு சொல்லும். உடனே அவங்களோட கல்நாயக்கு சல்மா வந்து எடுத்து கேள்வி கேட்கும். இவங்களுக்குள்ள ஒரு முட்டுதல் மோதுதல், அதோட ரெக்கார்டு கூட என்கிட்ட இருக்கு. இவங்கெல்லாம் வந்துட்டு அவ்வளோ பேசின்னு இருக்கிறாங்க.
முக்கிய குழுவுக்கு ஒரு காலை வணக்கம். எப்பா இதுக்கு மேலே நீங்கள் எல்லாம் பேசி நடத்திக்கணும்னா நீங்கள் தான் நடத்திக்கணும். அந்த பேசி சரியா? யாருன்னா பேசுனீங்கன்னா நானே எல்லாம் குரூப்பை விட்டு லிஃப்ட் ஆகிடுவேன். சரியா? நான் நைட்டு பார்க்கல, எங்கள் வீட்டில் கொஞ்சம் சண்டைன்னு சொல்லி அங்கே போயிட்டு இருந்தேன். பார்த்திபா, சுரா, ரம்யா இவங்கெல்லாம் யாரும் நீங்கள் எதனா இந்த குரூப்பில் எதனா பேசுறீங்கன்னா சரியா, நான் என்ன பண்ணுவேனோ அது பண்ணுவேன். அன்பு நாயக் பேசிட்டோமா? அன்பு நாயக்குன்னா அவங்க ஒரிஜினல் நாயக், அவங்க அவங்க பேசிட்டோம். இரு. முக்கிய குழுவுக்கு ஒரு காலை வணக்கம். இதில் இருக்கிற பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் பாம்பர்த்தி ஏன்டா தீ பிறந்தவனுங்களே நீங்கள் வேணும்ன்ட்டு பண்ணுக்கிறீங்களாடா நீங்களும்? ஆ பண்ணுங்கடா. இது என்னத்துக்குடா பண்ணுறீங்க நீங்கெல்லாம்? ஆ இது உங்களை யாரா பேசணும் தெரியுமோ பண்ணி தானே இருந்தேன் ஒன்று ரெண்டு நான். அதுக்கு மேலே நான் கேட்கல, எங்கள் வீட்டில் வேற கொஞ்சம் பிரச்சனைன்னு சொல்லி. ஆ இந்தமாரி அடா தாலி அறுத்து வைப்பீங்க, ஏன்டா பேசுவீங்க நீங்கள் குரூப்புங்களை?
சரிங்களா? அவங்க ரெக்கார்டு கேட்டு பாருங்க. இவங்களுக்குள்ள முட்டி மோதி அந்த அவங்களுக்குன்னு ஒரு குரூப் ஒண்ணு இருக்கு. அதுக்கு பேர் வந்து முக்கிய குழுவா, ரொம்ப முக்கியமான குழுமா அது. அந்த குழுவுல வந்து நைட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க இவங்க அமுக்குளம்.
அந்த குழுவுல நீங்களும் இருக்கீங்களா மேம்?
இல்லம்மா நான் இல்ல, பட் இருக்கிறோம்ல, நம்மள சம்மந்தப்பட்டவங்க ஏதோ இருப்பாங்கல்ல, உண்மைக்கு ஆஹ் குரல் கொடுக்குறவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க இல்லையா? அது மூலியமா எனக்கு ஒரு சில தகவல்கள் வரும். அதுல பார்த்தாக்கா நைட்டெல்லாம் இவங்க அவங்கள குறை சொல்றது, அவங்க இவங்கள குறை சொல்லு, நீ நாய்க்கு தட்டு வாங்குறதுக்கு நான் உனக்கு ஒரு லட்சம் கொடுத்தேன், நான் மாசம் இவ்வளவு கொடுத்தேன் அவ்வளவு கொடுத்தேன்னு நினைச்சு பாருங்கன்னு சொல்லி எவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. பட் இப்போ வரைக்குமோ இந்த பிரச்சனை நடந்து ஒரு டென் டேஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வரைக்குமே இதுக்கு ஒரு முடிவு இல்லை. இது காரணம் பாத்தீங்கன்னா பெங்களூரு பெங்களூர்ல இருக்கக்கூடிய அந்த முன்னாஜி வந்துதான் இதுக்கு ஒரு நியாயம் சொல்லணும். அவங்களுக்கு டைம் இல்லை. அவங்க பாவம் அங்க என்ன வீடு கட்டுக்கிறாங்களோ, பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்காங்களோ, என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ யாருக்கு தெரியும் அந்த முன்னாஜி. ஆனாலும் அவங்களுக்கு வந்து இதுல வந்து ஒரு தீர்ப்பு சொல்றதுக்கு டைம் இல்லாம போயிடுச்சு. அப்படி ஒரு பிஸி ஷெட்யூல்ல இருக்கக்கூடியவங்களை சென்னைக்கு இவங்க வந்து மாலக்கா போட்டுட்டு இவங்க வந்து அவங்களோட ஒவ்வொரு விஷயத்துக்குமே கெஞ்ச வேண்டியதாயிடுச்சு. வாங்கம்மா பிளைட் டிக்கெட் போடுற வாங்கம்மா, பஸ் டிக்கெட் போடுற வாங்கம்மான்னு கூப்பிட்டு கூட அவங்களுக்கு டைம் இல்லம்மா. அவங்க என்ன ஒர்க்கோ பாவம் அந்த முன்னாஜிக்கு. அதனால இப்போ இந்த டென் டேஸாவே வந்து ஒரு முடிவே இல்லாம வந்து இது போயிட்டு இருக்கு இவங்களுடைய பிரச்சனை. அதே போல பாத்தீங்கன்னா ஆஹ் புளியாந்தோப்புல பானுஸ்ரீ இருக்காங்க. இப்ப நான் யாருமே வந்து நாயக்கெல்லாம் சொல்றது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நாயக்கு சிஸ்டம் முடிஞ்சு எட்டு மாசம் ஆகுது.
அது எப்படி மேம்?
அதை முன்னாடி சொல்லிட்டாங்கல்ல, அதாவது ஒரு சிலர்லாம் பேசினாங்க, ஒரு சில சேனல்ஸ்ல எல்லாம் வந்து பேசியிருந்தாங்க. என்ன பேசியிருந்தாங்கன்னா, மந்த்ராக்கு வந்து எஜிடா பன் தெரியுமா? எஜிடா ஃபன்னோ எஜிடா ஃபானோ இல்ல பான் பராக்கோ எனக்கு தெரியல. எஜிடா ஃபன் தெரியுமா? அவளுக்கு அதெல்லாம் தெரியாது. எஜ்ரா பன்ல இருக்கிற எங்களுக்கு தான் எல்லா கதையுமே தெரியும்.
என்ன மேம் அப்படின்னா?
எஜ்ரா பண்ணாக்கா இந்த ஜமாத் இந்த இதுல வந்து நல்லா ஊறி போயிருக்கிறவங்க, இது கூடயே சேர்ந்து வாழக்கூடியவங்க தான் அந்த எஜ்ரா ஃபன்ல ஊ ஊறுனவங்க
மூத்த திருநங்கை ஜமாத் அப்படின்னு சொல்லலாமா?
ம் சொல்றவங்க அப்படின்னு வந்து ஒரு சிலர்லாம் பேசினாங்க. பேசும்போது அவளுக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாதனாலதான் இந்த ஒரு இதுவா அப்படி இப்படின்னு. நல்லா தெரிஞ்சவங்கல்ல நீங்க பேசணுங்க அத்தனை பேருமே ஜமாத்துல இருக்கிற இந்த இருபத்தி ஒரு பேருமே அவங்களுக்கு அசிஸ்டண்டா இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு பேருமே மொத்தம் நாற்பத்தி ரெண்டு பேரும் நல்லா இந்த எஜ்ரா ஃபன்ல வந்து எஜ்ரா பானில வந்து எஜ்ரா தண்ணியில வந்து ஊர்னவங்க தானே நீங்க எல்லாருமே. அப்போ உங்களுக்கு தெரியாதா இதோட மாலுக்கு ஒன்ஸ் வந்து ஃபூன்னு ஊதிட்டா ஃபூ தான் அது தெரியாதா? மந்த்ராக தான் தெரியல, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமே. ஃபூன் ஊதிட்டா ஃபூ தான். அப்ப எட்டு மாசத்துக்கு முன்னாடி உங்க மாலைக்கு முன்னிஜி வந்து ஃபூன்னு ஊதிட்டாங்களே, நான் என்ன வச்சது ஃபூ, நான் சென்னையில மாலை கிடையாது, சென்னை ஃபூ, இனிமே சென்னையில ஜமாத் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்களே.
இன்னிலேருந்து நான் நாயக் கிடையாது, எ என்ன ஃபூ, நான் வந்து இன்னிலேருந்து மாலை கிடையாது, என் மாலைக்கு ஃபூ, புரியுதா? எவனா மாலை கைட்டோம், எவனா இதாயிட்டோமா என்ன வேறு யாருன்னா வந்து எனக்கு கேட்டாங்கன்னா எல்லாம் கணக்கும் நான் காட்டுவேன், எல்லாம் கதையை நான் பேசுவேன், புரியுதா? ஏன் என் மேலே என்னத்துக்குடா உங்களுக்கு குனுசு? ஏன்டா நல்லது செய்ததுக்கா? ஊர் விட்டு ஊர் பத்து டைம் வந்து நூறு டைம் வந்து ஐம்பது வந்து வந்து நல்லது செய்ததுக்கு இது மாதிரி எனக்கு சொல்கிறீங்களா? அந்த பிள்ளைங்களை சேர்த்து விடுங்கன்னு தான் நான் சொன்னேன். என்ன இவனுங்க டோக்கலாங்களோட அந்த ம மந்த்ரா அந்த மலைக்கா எவ்வளோ நல்லவங்கன்னு நினைக்கிறேன் நான்.
அப்ப நீங்களா அதுல ஊர்னது உண்மை, உங்களுக்கு எஜ்ரா பான் தெரியுது, நீங்க இது எல்லாமே அதுல வாழ்ந்துருக்கிறீங்கன்னாக்கா அப்போ சென்னையில ஜமா சிஸ்டம் இல்லைன்றது தானே உண்மை. சாரி, ஜமா சிஸ்டம்ல நாயக்கு சிஸ்டம் இல்லைன்றது தானே உண்மை. புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு இதுக்கு என்ன அர்த்தம்? ஒண்ணு, உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து இதெல்லாம் மாத்திக்கலாம். ஒன்ஸ் அவங்க போனாக்கா அதுக்கு அவங்க பதில் என்ன சொல்றாங்க, அவங்க வந்து ஒரு கோபத்துல வந்து சொன்ன வார்த்தை இது. அவங்க வந்து மனசார சொல்லல, ஒரு கோபத்துல வந்து அவங்க வந்து போன் சொல்லிட்டாங்க, மத்தபடி எங்க நானி வந்து மனசாரெல்லாம் இதை பேசலன்னு ஆஹ் ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க. சோ நான் என்ன சொல்றேன்னா, கோபத்துல தானே அனைத்து தவறான செயல்களுமே நடக்குது. ஒருத்தவங்க நல்ல சாந்தமா இருக்கும்போது என்ன சொல்லுவாங்களோ, கோபத்துல நடக்குது தானே குற்றம். ஒரு மனிதன் வந்து ஒரு மனிதனை கோபத்துல தான் ஒரு கத்தியத்து கொடுத்துறான்,
கோவத்துல பண்ணிட்டாங்கன்னு நீதிபதி தண்டனை கொடுக்காம போயிருக்காரு.
கொடுக்காம இருப்பாரா? அவன் என்ன இப்படி பேச எனக்கு கோவம் வந்துச்சு, நான் கத்தியத்தை குத்திட்டேன், நான் கோவத்துல குத்திட்டேன் சார், என்ன மன்னிச்சிருங்க ஏன்னா நீதிபதி ஐயோ சரி இவங்க கோவத்துல பண்ணிட்டாங்க, இவங்களை விடுதலை பண்ண சொல்றாங்களா?
தவறு தவறு தானே, ஒரு கோவத்துல இருக்கட்டும் தெளிவா இருக்கட்டும், சொன்னது சொன்னது தானே. நீங்களாம் அதுல ஊறுனவங்க தானே, ஊறி குளிச்சு நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகி வந்தவங்க தானே. அப்ப உங்களுக்கு தெரியாதா இந்த அர்த்தத்தை, இந்த வார்த்தையோட பவர்? அதனால சொன்னேன் நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த இல்ல, சிலர் இந்த திருநங்கை ஜமாத்துல இருக்கக்கூடியவங்க சிலர் எல்லாருக்குமே தெரியும், சென்னையில வந்து நாயக்கு சிஸ்டம் டுல்லே, டுல்லேனா முடிந்தது. ஆனால் இவங்க எல்லாருக்குமே என்னன்னா, மந்த்ரா ஒரு தனி நபர்கிட்ட வந்து நம்ம தோத்ததா இருக்கக்கூடாது, அதனால நான் கீழே விழுந்தாலும் என் மீசில மண்ணு ஒட்டலன்ற மாதிரி இந்த நாயக்கு சிஸ்டத்தை இழுத்து இழுத்து புடிச்சு வச்சு வச்சுக்கோங்க. என்னம்மா சொல்றீங்க? இதுதான் நடக்குது. சோ ஆனாலுமே வந்து இவங்களோட அராஜகம் முழுமையாக குறையவில்லை, ஒரு பிப்டி பர்சன்ட் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதனால ஓரளவுக்கு ஓகே. இன்னமும் மாறுதல் வேணும், இன்னமும் மாற்றங்கள் வேணும். இனி வரக்கூடிய இனி வரக்கூடிய திருநங்கைகள் சொல்றதை விட இப்போ வலி வேதனையோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு ஒரு பத்து பர்சன்ட் இந்த ஒன் இயர் என்னோட பிரச்சனை வந்து ஒரு ஆறுதலாவோ ஒரு மருந்தாவுமே இருக்கு. ஆனா அது முழுமையான ஒரு மருந்தா அமையணுன்றதுதான் என்னோட நோக்கமா இருக்கு.